எந்த உதவியும் செய்ய மாட்டீங்க. நானா படிக்கணும், நானா மெட்டீரியல் எடுக்கணும், நானா கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணணும். இதெல்லாம் மிகப்பெரிய அநீதியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். நானா உட்கார்ந்து தெருவிளக்கு உட்கார்ந்து படிக்கணும் அப்படின்னு நான் தெருவிளக்குல உட்கார்ந்து படிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையே. ஒரு பிஸ்கட் வாங்கினாலும் ஜிஎஸ்டி கட்டுறேன்ல, எனக்கு 29 பைசா திருப்பி கொடுக்குது. நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்குறீங்கல்ல, நான் உங்களை கேட்கறேனே, ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் கேட்கறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் கேட்கறேன். நானும் தானே வரி செலுத்துறேன். எனக்கான உரிமை எங்க? பிச்சை எடுக்கிறவங்ககிட்ட இருந்து நீங்க வரியை வாங்குறீங்களா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? உங்களால செய்ய முடியல, நானாவது செய்யறதுக்காக அதிகாரமாக என்கிட்ட கொடுக்கணும்ல.
என்ன அதிகாரம் வேணும்னு நினைக்கிறீங்க?
அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல அரசு அதிகாரியாக நான் வர்றதுக்கு எனக்கு வழிவிடுங்க. அந்த அதிகாரம் என்கிட்ட இருந்துச்சுன்னா என்ன மாதிரி நான் 100 பேரை உருவாக்கிட்டு போவோமே. அந்த மாதிரி இன்னும் லட்சக்கணக்கான திருநங்கைகள் திருநம்பிகள் வருவதற்கு வழிவிடணும்ல, அதுதான் அதிகாரம்.
ஸோ வேணும்னே ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக
உங்களுக்கு தான் எம்பிசி அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்து அதுக்குள்ளேயே நீங்க உள் இடஒதுக்கீடுன்னு கேக்குறீங்க.
அதுக்குள்ள இடஒதுக்கீடு நான் உள் இடஒதுக்கீடுன்னு கேட்கல, எம்பிசில சேர்த்ததே தப்புன்னு கேட்கிறேன். எப்படிங்க நீங்க ஒரு பாலினத்தை கொண்டு போய் ஒரு சாதி பட்டியல சேர்ப்பீங்க? அது முட்டாள்தனமா இல்ல?
நடிகை trisha வை குறித்து அவதூறா பேசப்பட்ட ஒரு கருத்து. அதிமுகவில் முன்னாள் நிர்வாகியா இருந்த ஏ.வி. ராஜு அப்படிங்கிறவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை ஆபாசமா பேசி வச்சிருந்தார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து நிறைய நபர்கள் இதை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பெண்ணியவாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இல்லை இதெல்லாம் தப்பு தெரிவிச்சாலும் இங்க வந்து அவங்க துப்பி அந்த வார்த்தைகள் இருக்குது இல்லையா, வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாம் சரியாயிடுமா?
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினரா திருநர் சமூக நல போராளி அண்ட் எழுத்தாளரும் கூட grace banu இணைந்திருக்கிறார். அவர்களை முதலாவது வரவேற்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மூன்றாம் பாலினத்தவர் இவர்கள் உயர்கல்வி படிக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு முழு செலவையுமே ஏத்துக்குதோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு கூட்டத்தொடரில் இந்த பட்ஜெட் தொடரில் பேசப்பட்டிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூன்றாம் பாலினம் அப்படிங்கிறதுல நாங்கள் உடன்பாடு இல்லை. அது எப்போவுமே அதை அப்போஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ மாறிய பாலின சமூக மக்களுக்கு தமிழக அரசு இப்போ நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறதுங்கிறது மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலுகின்ற மாறிய பாலின சமூக மக்களுக்கு தேவையான அந்த கல்வி கட்டண செலவை முழுசாக அரசை ஏற்றுக்கிறனும் அண்ட் விடுதி கட்டண செலவையும் அரசை ஏற்றுக்கிறேங்கிற மாதிரியான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா கல்வி கிடைக்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஆனால் இங்கே இன்னும் ஒரு பார்வையை நாம் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள நுழையிறதுக்கே நிறைய தடைகள் இருக்குது. ஏன்னா இங்கே இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் MBBS படிக்கணும், இல்லை நான் வந்து வேறு ஏதாவது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ இல்லை அதில் பிஜி படிக்கணும் அப்படின்னா இங்கே நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த நுழைவுத் தேர்வில் கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, இடஒதுக்கீடுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கடந்து தான் நான் அந்த உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைய முடியுது இல்லையா? ஸோ இங்கே கல்வியில் மாறிய பாலின சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பல வருடங்களாக நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இப்போ ஜனவரி 8ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு பரிந்துரை வழங்கினாங்க. நீங்கள் நிச்சயமாக மாறிய பாலின சமூக மக்களுக்கென்று கல்வியில் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குவது சம்மந்தமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இங்கே எனக்கு முக்கியமாக நான் பார்க்கப்படுறேன். ஏன்னா கல்வியில் உள்ள நுழையிறதுக்கே முடியாத சூழல்ல இது வந்து அடுத்த கட்டமான ஒரு சூழல் தான். உள்ளே நுழைஞ்சி அதுக்கப்புறம் என்னென்ன அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு இது எல்லாமே இங்கே எனக்கு கேட்லேயே பிளாக் பண்ணிடுறாங்க. இங்கே இடஒதுக்கீடு இல்லை, அதை ஒரு சூழல் வருது. அதுக்கு ஒவ்வொரு முறையும் நான் கோர்ட்டுப்படி ஏற வேண்டிய ஒரு சூழல் வருது. இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி நிறைய கேஸ் ஸ்டடிஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ தாரிகா பானு அவங்களுடைய கேஸ் ஸ்டடி பார்த்தீங்கன்னா அவங்க மெடிக்கலில் அவங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. கோர்ட்டில் போய் நாங்கள் இது படிக்கிறதுக்கான இது வாங்கிட்டு வந்தோம், அந்த அனுமதி வாங்கிட்டு வந்தோம். ஸோ கோர்ட் ஆர்டரின் அடிப்படையில் தான் இங்கே படிப்பதற்கான எல்லா உரிமைகளும் இங்கே கிடச்சிட்டு இருக்குது. இப்போது இதுக்கு முன்னாடி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான கல்லூரி பல்கலைக்கழகங்களில் இலவச கல்வி வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இலவச கல்வி படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாலும் தேவைகள்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அங்கே கல்வி கட்டணமாக இருக்கட்டும், இல்லை மற்ற மெட்டீரியல் வாங்குகிற பணமாக இருக்கட்டும், இது எல்லாமே மக்கள் தான் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. இப்போ ஒரு திருநங்கை வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கிறாங்க, இப்போ சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பிஹெச்டி படிக்கிறதுக்கு எல்லா செலவையும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. என்னதான் நம்ம வந்து இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாலும் கல்வி நிலையங்களுக்கு இன்னும் அந்த போதுமான அளவு புரிதல் இல்லாததுனால ஸோ இந்த மாதிரியான சிக்கல்களும் இருக்குது. ஸோ இது எல்லாமே சிக்கல்கள் தான். ஆனால் இந்த ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு முன்னெடுப்பு. ஆனால் அரசு இது அந்த முன்னெடுப்புக்கு முன்னாடி இதை கருத்தில் கொள்ளணும். இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு முன்னெடுப்பை முடிவை தீர்க்கமாக எடுத்தால்தான் அனைத்து திருநர் மக்களும் இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வரும். இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஃபைட் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்டா அனுமதியோட கல்விக்குள்ளே போய் அதுக்கப்புறம் தான் எனக்கு கட்டண செலவுகள் இது எல்லாமே வந்து அரசு ஏற்கக்கூடிய ஒரு சூழல் வருது. ஸோ அரசு இதை கருத்தில் கொண்டு நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ நல்ல ஒரு கருத்து. ஸோ இதை கண்டிப்பாக கவர்மெண்ட்டு கருத்தில் கொள்வாங்க அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. பணம் அது மாதிரி இல்லாமல் பணம் சார்ந்த சலுகைகளை விட கல்வி, வேலை வாய்ப்பு இதில் தான் நாங்கள் வந்து முக்கியத்துவம். அது மட்டும் இல்லாமல் இது எங்களுக்கு அத்தியாவசியமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பேசிட்டு வரீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு இதை கேட்கும்போது என்ன மாதிரி ஒரு ஃபீல் வருது உங்களுக்கு?
ஆனால் நிச்சயமா நான் எப்பவுமே நிறைய இடங்கள்ல என்னோட எழுத்துக்கள்லையும் நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். வெறும் பொருளாதார ரீதியாக மட்டுமே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பார்க்க முடியாது இல்லையா? அந்த பார்வையை மாறணும். இங்கே வந்து உரிமை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாக ரெண்டுமே இருக்கணும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இங்கே கல்வி என்பது என்னுடைய உரிமை, வேலைவாய்ப்பு என்பது என்னுடைய உரிமை, இடஒதுக்கீடு என்பது என்னுடைய உரிமை. இந்த உரிமைகள் எல்லாம் எப்போ கிடைக்குதோ அன்னைக்கு தான் எனக்கு உண்மையான விடுதலை அப்படிங்கிறது. ஸோ இதுக்காக நாங்கள் பல வருடங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உயர் நீதிமன்றங்களும் எங்களுக்கு உறுதுணையாக நிற்கிறாங்க. ஸோ இதை கருத்தில் கொண்டு அரசு இந்த உரிமைகளை வழங்க வேண்டும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு கொடுத்த இந்த அறிவிப்பு என்பது நான் வந்து ஒரு ஒரு நலன் சார்ந்த விஷயமாக தான் பார்க்குறேன். ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு நலன் சார்ந்த ஒரு திட்டங்களை அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள், அது மகிழ்ச்சி. ஆனால் நலன் சார்ந்த விஷயங்கள் என்பது வேறு, உரிமை சார்ந்த விஷயங்கள் என்பது வேறு. ஸோ உரிமை என்பது நான் சொன்ன இந்த அத்தனை உரிமைகளும் எனக்கு என்னைக்கு கிடைக்கிறதோ அன்னைக்கு தான் நான் சுயமரியாதையாக கண்ணியமான ஒரு வாழ்க்கையாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு.
ஸோ இடப்பங்கீடு, நல்ல உரிமை, எங்களுக்கும் சம உரிமை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து மூன்றாம் பாலினத்தவர்கள், நீங்க சொன்ன மாதிரி மாற்று பாலினத்தவர்களுக்கு வந்து உயர்கல்வியில முன் வராம இல்லை இந்த மாதிரி பின்தங்கி இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி எங்கள் என்னென்னா அந்த சூழலை தான் நம்ம திரும்பவும் ஆராய்ச்சி பண்ணணும். என்னென்னா இப்போ நம்ம எப்பொழுதுமே ஒரு ஒரு திட்டமோ இல்லை ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து எத்தனை பேர் பெனிஃபிஷரி ஆவாங்க அப்படிங்கிற லெவலில் தான் நம்ம பார்க்குறோம். எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இப்போ நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கும்போது கூட எங்களை எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் யோசிக்கிறாங்களே தவிர, இங்கே இந்த நபர்கள் எத்தனை வருட காலமாக இந்த தொழிலை செஞ்சிட்ருக்கிறாங்க, இதில் இருந்து இவர்களை மீட்பதற்கு நாம் என்ன சொல்யூஷன் நம்மக்கிட்ட இருக்குது, அண்ட் இன்னைக்கு முன் வந்திருக்கிற நபர்கள் எத்தனை பேர், எனக்கு வந்து கல்வி வேணும், வேலைவாய்ப்பு வேண்டும், என்னுடைய உரிமைகள் வேணும் அப்படின்னு முன் வந்திருக்கிற நபர்கள். இப்போ கடந்த வருடம் குரூப் 4 எக்ஸாமில் 131 மாரியபாளைய சமூக மக்கள் தேர்வு எழுதினாங்க. இங்கே எத்தனை பேருக்கு அது தெரியும்? தேர்வு எழுதி இன்னைக்கு அதில் ஒருத்தர் கூட பாஸ் ஆகலை, ஒருத்தர் கூட உள்ளே போகலை. ஏன்னா இங்கே கட் ஆஃப்ங்கிற ஒரு விஷயத்தை வைத்து இடஒதுக்கீடுன்னு ஒரு விஷயம் இல்லைங்கிற பட்சத்தில் என்னை தகுதி நீக்கம் செஞ்சிடுறாங்க.
அது வந்து இந்த சமூகத்துக்கு தான் இல்லையே, எல்லாருக்கும் அப்படிதானே?
இப்போ நான் வந்து எல்லாருக்கும் அப்படி தானே, எல்லாருக்கும் ஒரே மாதிரியாவா நம்ம வந்து கட் ஆஃப் அலாட் பண்ணுறோம்? எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக கட் ஆஃப் அலாட் பண்ணுறோம். ஓகே, உங்களுடைய பந்தயம், உங்களுடைய ஓட்ட பந்தயத்திலே உங்களுடைய கிரவுண்டில் எல்லாரையுமே ஓட ஓட வைக்கிறீங்க. ஆனால் எல்லாரையும் ஒரே ஸ்பீட்லேயே ஓட வைக்கிறீங்க. அப்போ இடஒதுக்கீடு இல்லை, இடஒதுக்கீடின் அடிப்படையில் தான் நம்ம ஓட வைக்கிறோம். இங்கே என்னன்னா நீங்கள் எல்லாரையும் எக்ஸாம் எழுதுங்க, எல்லாரும் மார்க் எழுதுங்க, ஆனால் இடஒதுக்கீடின் அடிப்படையில் இங்கே கட் ஆஃப் அலாட் பண்ணப்படுகிறது. அந்த கட் ஆஃபின் அடிப்படையில் தான் நீங்கள் எல்லாரையும் கால்ஃபர் பண்ணுறீங்க.
ஸோ அப்படி சஃபர் அப்படின்னு சொல்றீங்க.
இங்கே இங்கே எனக்கு கட் ஆஃப்லேயே உள்ள நுழைய முடியலையே. இங்கே சூழல்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் அப்பா அம்மாவோட சப்போர்ட் இருக்குது, குடும்பத்தினுடைய சப்போர்ட் இருக்குது, சமூகத்தினுடைய சப்போர்ட் இருக்குது, உங்களுக்கான கல்வி நிறுவனங்கள் இருக்குது, பயிற்சி நிறுவனங்கள் இருக்குது. இந்த எல்லா சப்போர்ட்டையும், பொருளாதார ரீதியாக சப்போர்ட் இருக்குது, எல்லா சப்போர்ட்டையும் அனுபவித்த ஒரு ஆண் ஒரு பெண், இவங்க ரெண்டு பேரும் தேர்வு எழுதுனாங்க. எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் வெறுமனையாக பாலியல் தொழிலும் பிச்சையும் மட்டும் எடுத்துட்டு, நான் பிச்சை எடுத்து படித்து இந்த லெவலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிற எந்த சூழலும், இந்த மாதிரியான எந்த சூழலும் இல்லாமல் ஒரு திருநங்கை தேர்வு எழுதுவதற்கும் ஒரு திருநம்பி தேர்வு எழுதுவதற்கும் இங்கே வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரையுமே நாங்கள் வந்து ஒன்றா தான் பார்ப்போம் அப்படிங்கிற இதில் பார்க்குறது தவறு. இங்கே அதுதான் அந்த அந்த ஆதிக்கமான ஒரு மனநிலை அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா இங்கே எனக்கு எதுவுமே கொடுக்காம, ஆனால் நான் எனக்கான ரிசோர்ஸை நானே தேடி 10 மார்க் எடுத்தாலும் எனக்கு அது வெற்றிங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் அதுக்காக நான் 10 மார்க் எடுப்பேன் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு திருநங்கை குரூப் 4 எக்ஸாம் எழுதி தேர்வாகி செலக்ட் ஆயிட்டாங்க. கட் ஆஃப்லையும் ஓவர் கம் ஆகி வந்துட்டாங்க. இன்டர்வியூவில் மற்ற நபர்கள் எல்லாருடைய சேர்ந்து அவங்களும் இது பண்ணுறாங்க. நாளைக்கு இன்டர்வியூ, இன்னைக்கு நான் நைட்டு அவங்களுக்கு ட்ராவலில் வரும்போது கால் வருது, நான் எங்களுக்கு எல்லா சீட்டும் ஃபுல் ஆயிடுச்சு, அவ்வளோதான், அவங்களுக்கு கிடையாதுன்னு. இது ஒரு திருநங்கை ஃபேஸ் பண்ணும்போது அங்கே ஒரு அநீதி நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது அநீதி. நீங்கள் மற்றவங்க எல்லாரும் இல்லையே நாங்கள் ஆண்கள் பெண்களும் நாங்களும் இதைத்தான் ஃபேஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி எங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருக்குது, இங்கே எனக்கு எந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இல்லையே.
ஸோ சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருந்து நீங்க வந்து நிராகரிக்கப்பட்டாலும் ஏத்துக்குவீங்களா?
ஆமாம், சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருந்து எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி என்ன நீங்கள் தகுதி நீக்கம் பண்ணுங்களேன். எனக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டு என்னுடைய இடஒதுக்கீடு அடிப்படையில் நான் உள்ள வரல அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அது நியாயம். எனக்கான குவாலிஃபிகேஷனை நான் வளர்த்துக்க போறேன். நான் அடுத்து என்ன பண்ணுவேன், என் கம்யூனிட்டியை நான் எஜுகேட் பண்ண போறேன். அந்த தகுதிக்கு நாம என்னென்னலாம் பண்ணணும்னு. இங்க எந்த இதுவுமே இல்லாம நான் எப்படி எஜுகேட் பண்ண முடியும்? எந்த டோரும் ஓப்பன் பண்ண மாட்டீங்க, டோரை க்ளோஸ் பண்ணி வச்சிருவீங்க. அந்த டோர் சின்ன நுழைவாயிலா இருக்கும். அந்த நுழைவாயில நாங்க முதல்ல ஆண்கள் பெண்களை தான் உள்ள விடுவோம், அதுக்கப்புறம் தான் திருநங்கைகள் உள்ள விடுவோம். இது எங்க சமூக நீதி? இது எங்க? இது
ஆனாலுமே உங்க சமூகத்திலிருந்து நிறைய பேர் வந்து ஸோ இந்த தடை
எப்படி வரோம்? எப்படி வரோம்? ஒவ்வொரு முறையும் நீதிமன்ற வாசல் தட்டாம நாங்க எப்படி வர்றோம்? ஏன் நான் நீதிமன்றத்துக்கு இப்படி போய் தான் இப்படி வரணுமா? நான் நேரடியாக வரனே. நீங்க எல்லாரும் போறீங்களா? கோர்ட்டுக்கு போறீங்களா? தேர்வு எழுதுறதுக்கு, அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு, அங்க அப்ளிகேஷனுக்கு அடுத்த படியா உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்போ கோர்ட்டுக்கு போறீங்களா? இன்டர்வியூக்கு கோர்ட்டுக்கு போறீங்களா? நான் மட்டும் ஏன் எல்லா சூழ்நிலைக்கும் கோர்ட்டுக்கு போகணும்? அப்போ எனக்கு இங்கே ஒரு சூழலை நீங்க கட்டமைக்கணும். அந்த கட்டமைப்புக்கான வழியே இங்கே இல்லையே. இல்லாத பட்சத்தில் நான் நீங்களா எந்திரிச்சு மேலே வரணும், நீங்களா எந்திரிச்சு மேலே வரணும்னா எப்படிங்க? கயிறும் போட மாட்டீங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டீங்க.
நானா படிக்கணும், நானா மெட்டீரியல் எடுக்கணும், நானா கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணணும், நானா கொஸ்டின் பேங்க்கு உட்கார்ந்து நான் என்ன மாதிரி இருக்கிற 4 பேர்கிட்ட கொஸ்டின் கேட்டு இல்லை யாரோ செவி வழியா கேட்குற, இதெல்லாம் மிகப்பெரிய அநீதியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். நானா உட்கார்ந்து தெருவிளக்கு உட்கார்ந்து படிக்கணும் அப்படின்னு, நான் தெருவிளக்குல உட்கார்ந்து படிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையே. உங்களை மாதிரி நானும் தானே பிச்சை எடுக்கிறேன், பாலியல் தொழில் பண்றேன், ஒரு பிஸ்கட் வாங்கினாலும் GST கட்டுறேன்ல. நீங்க உங்களுக்கு வரி கட்டுறனா மட்டும் எனக்கு 29 பைசா திருப்பி கொடுக்குது. நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்குறீங்கல்ல, நான் உங்களை கேட்குறேனே, ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் கேட்டுறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் கேட்குறேன், நானும் தானே வரி செலுத்துறேன். எனக்கான உரிமை எங்க? பிச்சை எடுக்கிறவங்ககிட்ட இருந்து நீங்க வரியை வாங்குறீங்களா, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்ப என் உரிமையை கேட்டால் மட்டும் ஏன் கேட்குறேன்னு கேட்குறீங்க? இது என் உரிமை, எனக்கான சூழல் இங்க வேணும். அந்த சூழலை உருவாக்கி கொடுங்க. சும்மா நான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், 150 ரூபாய் கொடுக்குறேன், ஒரு நாளைக்கு பிச்சை எடுத்தா அந்த 1000 ரூபாய்னா எனக்கு ஒரு மணி நேரம் செலவு. எனக்கான உரிமையை கொடுங்க, அந்த 1000 ரூபாயை நான் சம்பாதிச்சுட்டு போயிருவேன். அதுக்கு எத்தனையோ பேரோட கனவை நீங்க சிதைச்சிட்டு இருக்கிறீங்க தெரியுமா? 131 பேருங்கிறது நீங்க, உங்களுக்கு நான் சவால் விட்டு சொல்றேன், இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலேயாவது 131 மாறிய பாலின சமூக மக்கள் நான் சுயமாகவும் கண்ணியமாகவும் வாழணுங்கிற ஒரு முயற்சியில தேர்வு எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தவங்களை காமிங்களேன். ஆனா இந்த மாநிலத்துல அவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த மாநில அரசு அதற்கான என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்குது? எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க ஓட்டிங் பாப்புலேஷன் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு 1000 காரணம் சொல்லலாம். இதுக்கு தான் ஓட்டிங் பாப்புலேஷன் இல்லைன்னா சமூக நீதி போயிடுமா, செத்து போயிடுமா? சமத்துவம் செத்து போயிடுமா? ஒரு நபர் இருந்தாலும் அந்த தனிநபரை பாதுகாக்கக்கூடிய கடமை அரசுக்கும் அரசை சார்ந்த அரசு இயந்திரத்துக்கும் இருக்குது.
ஸோ இப்போ உங்களை கருத்தில் கொண்டு தான், இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தானே இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர.
திட்டங்கள் உரிமைங்க.
எஸ்,
நான் திரும்பவும் நீங்க திட்டங்களை தான் சொல்றீங்க, நீங்க திட்டங்களை அமல்படுத்தி கொண்டே போங்க. என்ன திட்டங்கள் கொண்டு வாங்க, லட்சக்கணக்கான திட்டங்கள் கொண்டு வாங்க,
இது வரைக்குமே நீங்க அதுக்கான முன்னெடுப்பு வைக்கலையே.
நிறையவே வச்சிருக்கிறோமே. ஏங்க வைக்கலங்கிறீங்க? நீங்க டேட்டாஸ் எடுத்து பாருங்க. 2012ல இருந்து இப்ப நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இப்ப வழக்குங்களை எடுத்து பாருங்க. நீதிமன்றம் 6 திருநங்கைகள் TNS Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வு மையம் நடத்தக்கூடிய தேர்வுல வயது வரம்பு அதிகமாகிடுச்சு, ஒரு வயசு கூட ஆயிடுச்சு, அதனால உங்களை நாங்கள் தேர்வு எழுத மாட்டோம்னு அந்த திருநங்கையை ரிஜெக்ட் பண்றாங்க. நீதிமன்றத்துக்கு போறோம், நீதிமன்றம் அவர்களை தேர்வு எழுத அனுமதிக்குது. தேர்வு எழுதி மார்க் வாங்கிட்டாங்க. மார்க் வாங்கினதுக்கு அப்புறம் நீதிமன்றம் அவர்களை பிசிக்கல் எக்ஸாமினேஷனுக்காக நீங்க அனுப்புங்க, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சீருடை பணியாளர் நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லுது. ஆனா நாங்க இப்ப நடத்த மாட்டோம், இதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி நீங்க மேல்முறையீடு போறதுக்கு பேரு தான் சமூக நீதியா? 5 திருநங்கைகளுக்கு கிட்டத்தட்ட 6 வருடத்துக்கு மேலாக இந்த நீதி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது? நம்ம பார்க்குற பார்வை, நீங்களாம் நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு வரீங்க. அந்த முன்னெடுப்புகளில் நாங்கள் குறை சொல்லவே இல்லை. ஆனால் அது எல்லாமே நலன் சார்ந்த விஷயங்கள். நான் கேட்குறது உரிமை சார்ந்த விஷயங்கள். என்னோட உரிமை எங்கே? எத்தனை பேரை படிக்க வச்சீங்க? எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க? எத்தனை பேர் எந்த சூழலையும் எந்த தடையும் இல்லாமல் நாங்கள் ஒரு இடத்துக்கு மேலே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எல்லாருமே நார்மல் பொது சமூகமும் எல்லா தடைகளையும் தாண்டி தான் வாரீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களுடைய சூழலை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், எங்களுடைய சூழலை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், ரெண்டுமே வேற வேற. பார்க்கக்கூடிய பார்வை மாற வேண்டும்.
இப்போ வந்து நீதிபதி எக்ஸாம், நீதிபதி தேர்வுக்கு வந்து பழங்குடியின பெண், அப்புறம் மலைவாழ் கிராம பெண், சலவை தொழிலாளியோட மகன், கூலி தொழிலாளியோட மகள், இவங்கெல்லாம் நீதிபதி தேர்வுல நீதிபதியா செலக்ட் ஆயிருக்காங்க. இது பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
நிச்சயமாக அதாவது ஒடுக்கப்பட்டவர்களுடைய வழி அவர்களுக்கு தான் தெரியும், அவர்களுக்கு தான் ஒரு பிரச்சனையினுடைய நிரந்தர தீர்வு என்பதும் தெரியும் அப்படிங்கிறதுல நான் தீர்க்கமாக நம்புறவ. இந்த மாதிரி பல மக்கள் இன்னைக்கு நீதித்துறையில் வருது அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். ஆனால் அந்த லிஸ்ட்டில் ஒரு திருநங்கை வர வேண்டியது. சிவில் ஜட்ஜில் ஒரு திருநங்கை தேர்வு எழுதுனாங்க, ரிசர்வேஷன் இல்லாததுனால அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டாங்க. அந்த அநீதியும் நடந்திருக்குது. அந்த அநீதியும் நம்ம கேள்வி கேட்கணும்.
ஒரு நீதி எடுக்கிற அந்த ஒரு நல்லது நடக்கும்போது ஒரு கெட்டதும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம்,
அது எங்களுக்கு அநீதியா இருக்குன்றீங்க.
அது உண்மையிலேயே அநீதி, அது கெட்டது கிடையாது, அது அநீதி. நீங்கள் அந்த திருநங்கைக்கு ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான இதை எடுத்துவாங்க, எடுத்துட்டு போனால் பின்னாடி ரிசர்வேஷன் இல்லை, அதனால இல்லை வரலை. அப்போ அங்கே அநீதி தானே, அதுக்கு பேர் அநீதி தான். இங்கே கெட்டதெல்லாம் கிடையாது. அநீதியை தெரிந்தே உங்கள் கண் முன்னாடி நிகழ்த்தி கொண்டே இருக்கிறீர்கள். நாங்களும் சிரிச்சுக்கிட்டே உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம், நீங்கள் கொண்டு வந்த திட்டங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம், எல்லாமே சொல்கிறோம். ஆனால் என்னுடைய அநீதிக்கு என்னைக்கு நீதி கிடைக்க போகுது? கேட்டால் நீங்கள் தான் முன்னெடுக்கணும், நீங்கள் தான் மேலே வரணும், நீங்கள் தான் எல்லாம் செய்யணும். எல்லா பழியும் என் மேலே தூக்கி போட்டுட்டா அப்போ நீங்கள் எதுக்கு? அப்போ அட்லீஸ்ட் அந்த பவரையாவது என் கையில் கொடுக்கணும்ல. உங்களால் செய்ய முடியல, நானாவது செய்கிறதுக்காவது அதிகாரமாவது என்கிட்ட கொடுக்கணும்ல.
என்ன அதிகாரம் வேணும்னு நினைக்கிறீங்க?
என்ன படித்து முடித்து நான் வேலைக்கு வந்தேன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் அரசு அதிகாரியாக நான் வர்றதுக்கு எனக்கு வழிவிடுங்க. அந்த அதிகாரம் என்கிட்ட இருந்துச்சுன்னா என்ன மாதிரி நான் 100 பேரை உருவாக்கிட்டு போவோமே. சிவில் ஜட்ஜில் ஒரு திருநங்கையை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணாமல் அந்த திருநங்கை தேர்வா இன்றைக்கும் சிவில் ஜட்ஜில் இருக்கிற அந்த அத்தனை புகைப்படங்களில் அந்த திருநங்கையோட புகைப்படமும் வந்திருந்தா அதுதானே அதிகாரங்க. அந்த மாதிரி இன்னும் லட்சக்கணக்கான திருநங்கைகள் திருநம்பிகள் வருவதற்கு வழிவிடணும்ல, அதுதான் அதிகாரம்.
ஸோ வேணும்னே ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக இடஒதுக்கீடின் அடிப்படையில் இங்க எனக்கென்று தனி இடஒதுக்கீடு இல்லை.
எதன் அடிப்படையில் அப்படி சொல்றீங்க?
அப்போ இடஒதுக்கீடு இல்லாத பட்சத்தில் என்ன நீங்க இடஒதுக்கீடு இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் பண்றீங்க. இங்க ஒரு பெண்ணையோ ஒரு பழங்குடியின பெண்ணையோ ஒரு பட்டியலின பெண்ணையோ அவர்கள் தேர்வு எழுதி மேலே வந்து வருவதற்கான ஒரு சூழல் எப்படி வருது? இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு டூல் இருக்குது. இங்கே எனக்கான டூல் எங்க? மாறிய பாலின சமூக மக்களுக்கென்று தனி இடஒதுக்கீடு இருக்கிறது அப்படிங்கிற சூழல் எங்கே இருக்குது?
உங்களுக்கு தான் எம்பிசி அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்திருக்காங்க இல்லையா?
அதில்
அதுக்குள்ளேயே நீங்க உள் இடஒதுக்கீடுன்னு கேக்குறீங்க.
அதுக்குள்ள இடஒதுக்கீடு நான் உள் இடஒதுக்கீடுன்னு கேட்கல, எம்பிசியில் சேர்த்ததே தப்புன்னு கேட்குறேன். எப்படிங்க நீங்க ஒரு பாலினத்தை கொண்டு போய் ஒரு சாதி பட்டியலில் சேர்ப்பீங்க? அது முட்டாள்தனமா இல்லை? எந்த முட்டாள் செய்வாங்க இந்த இதை? எம்பிசி இப்போ திருநங்கை என்பது பாலினமா சாதியா?
எஸ், அஃப்கோர்ஸ் பாலினம்.
திருநம்பி என்பது பாலினமா சாதியா?
பாலினம்.
ஒரு பாலினத்தை சாதி பட்டியலில் எப்படி சேர்ப்பீர்கள்? அப்படி சேர்த்தால் அது இடஒதுக்கீடுக்கான நீதியாகுமா? நீங்க இடஒதுக்கீடு கொள்கைகள் எல்லாத்தையும் படிச்சிருக்கீங்களா? அதை நீங்க தேடி பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் ஒரு ஒரு பட்டியல் இருக்குது, சாதி பட்டியல் இருக்குது. அந்த சாதி பட்டியலின் அடிப்படையில் ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் இடஒதுக்கீடு வழங்கிக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? வெர்டிக்கல், அதுக்கு பேர் தான் வெர்டிக்கல் ரிசர்வேஷன் அப்படின்னு நாம சொல்கிறோம். ஹரிசானல் ரிசர்வேஷன் ஒன்று இருக்குது. பாலினத்தின் அடிப்படையிலே சாதியின் அடிப்படையிலே யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களும் இதில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு நாம வந்து தமிழ் வழி கல்வி, மாற்றுப்பாலினத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, இந்த மாதிரி நிறைய இடஒதுக்கீடுகள் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இங்கே நான் கேட்கறது எனக்கான இடஒதுக்கீடுங்க, என்ன கொண்டு போய் சாதி பட்டியலில் சேர்த்துட்டீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க திருநங்கைகளில் எஸ்சி எஸ்டி இல்லை, எம்பிசி இல்லை, பிசி இல்லை, ஓபிசி இல்லை, இடபிள்யூஎஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ எப்படி மொத்தமாக எல்லாரையும் தூக்கி ஒரு பட்டியலில் சேர்க்கறது சரியாயிடுமா?
சரி, இப்போ ஒருவேளை எங்களுக்கு ஒரு இட ஒதுக்கீடு தேவை அப்படின்னு நினைச்சா நீங்க என்ன சஜஸ்ட் பண்றீங்க?
நாங்கள் ஹரிசானல் ரிசர்வேஷன் வேணும்னா ஹைகோர்ட்டுமே சஜஸ்ட் பண்ணியிருக்குது. அதாவது கிடைமட்ட இடப்பங்கீடு பெண்களுக்கு வழங்கியது போல், மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கியது போல், மற்ற ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கென்று வழங்கியது போல் எங்களுக்கும் வேணும் அப்படிங்கிறது தான். அந்த கிடைமட்ட இடஒதுக்கீடு தான் நாங்கள் வச்சுட்டு இருக்கிற கோரிக்கை. அப்படின்னா தான் எல்லா சமூக மக்களை சார்ந்த திருநர் மக்கள் இங்கே எல்லா அதிகாரத்தையும் வாங்க முடியும்.
உங்களோட கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுது. அதை கண்டிப்பாக கவர்மெண்ட்டும் நிறைவேற்றணும்னு நாங்களும் நம்புகிறோம். இப்போ வந்துட்டு இப்போ ரீசெண்டாக நேற்று வரைக்கும் பேசக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நடிகை trisha வை குறித்து அவதூறாக பேசப்பட்ட ஒரு கருத்து கேள்விப்பட்டீங்க இல்லையா? அதிமுகவில் முன்னாள் நிர்வாகியாக இருந்த AV Raju அப்படிங்கிறவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை ஆபாசமாக பேசி வச்சிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஆணாதிக்கம் எப்போ வேணாலும் அவங்களுடைய ஆதிக்கத்தை பெண்கள் மீதும் பெண் உடல் மீதும் உடலில் சார்ந்து வந்து தொடர்ந்து வீசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது வந்து நிறைய நபர்கள் இதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பெண்ணியவாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இல்லை இதெல்லாம் தப்பு, இது வந்து கண்டம் தெரிவித்தாலும் இங்கே வந்து அவங்க துப்பி அந்த வார்த்தைகள் இருக்குது இல்லையா, வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாம் சரியாயிடுமா?
ஒவ்வொரு முறையும் ஆணாதிக்கம் தன்னுடைய அதிகாரத்தை நம்ம மீது உமிழ்ந்துருது. ஆனா அந்த அதிகாரத்தை அதுக்கப்புறம் நான் எல்லாரும் கேள்வி கேட்ட உடனே இல்லை நான் வந்து தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னா, அப்ப அந்த ஆதிக்கம், அந்த அந்த ஆணாதிக்க சிந்தனையை மாற்றக்கூடிய பெண்கள்னா இப்படித்தான், பெண்களை நாம இப்படிதான் இழிவாக பார்க்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை மாற்றாமல் இங்க எதுவுமே சாத்தியமாகாது.
இதுக்கு நீங்க என்ன சரியான பதில் கொடுக்கணும்னு விரும்புறீங்க இதுக்கு?
இல்லை, அதான் இப்போ நம்ம இப்போ என்னோட கண்டனத்தையும் நான் தெரிவிச்சிடுறேன். ஸோ கண்டனம் தெரிவிச்சதுக்கப்புறம் நாளைக்கு இவங்க இதே மாதிரி நான் பெண்களை இழிவாக பேச மாட்டாங்களா? பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு தானே இருக்குது. அதை பாதுகாக்கணும். அதை பாதுகாப்பதற்கு அரசு நிறைய செயல் திட்டங்கள், நிறைய முன்னெடுப்புகளை கொண்டு வரணும். மேபி இன்னைக்கு பெண் கல்வி சம்பந்தமாக நிறைய முன்னெடுப்புகள் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்னும் நிறையா ஒரு பாலினத்தை, ஒரு பெண் பாலினமாக இருக்கட்டும், இல்லை மாறிய பாலின சமூக மக்களாக இருக்கட்டும், இவர்களை எப்படி கையாளுவது என்பதை ஆணாதிக்கவாதிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு நம்ம குழந்தையிலிருந்தே சொல்லிக் கொடுத்தாகணும். அங்கிருந்து மாற்றத்தை கொண்டு வரணும்.
ஆண்களுக்கு எப்படி மற்றவர்களோடு பழகணும், குறிப்பா பெண்களோடு கையாளுவது அப்படின்னு சொல்லி தரணும்.
மற்றவர்களை எப்படி கையாளுவது ஆமாம்.
ஓகே, இது ஒரு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.